உறங்கும் முன் இதை கேள்பாய், நாளை உன் வாழ்வில் இவை நடக்கும். இது ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசம். கிருஷ்ணரை நாங்கள் எவ்வாறு வணங்கினால் நாளையிலிருந்து எங்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்பதை இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உறங்கும் முன் நீ நித்திரை கொள்ள முதல் இந்த பதிவினை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்குவாய். அருள்மிகு ஆன்மீக பெருங்கருணை கொண்ட கண்ணனே, கோவிந்தா, மாதவா, இரவு தனது இதமான இருளால் உலகை முழுமையாக தழுவி ஓய்வையும் அமைதியையும் அள்ளி வழங்கும் இந்த இனிய புனிதமான தருணத்தில் என் உள்ளம் உன்னுடைய திருவடிகளை நாடி வருகின்றது. உறங்குவதற்கு முன் உன்னுடைய திருநாமங்களை உச்சரித்து உன் அருள்மிகு ஆன்மீக பெருங்கருணையை ஆழ்ந்து தியானிப்பது என் ஆத்மாவிற்கு பெரும் அமைதியையும் பேரின்ப ஆனந்தத்தையும் அள்ளித்தருகின்றது. கிருஷ்ணா, அச்சுதா, நீ பெரும் வெறும் சிலையாகவோ ஒரு குறிப்பிட்ட வடிவமாகவோ காட்சி தரும் அவதாரம் மட்டுமல்ல கண்ணா, நீயே இந்த பிரபஞ்சத்தின் பரம்பொருள், எல்லாவற்றிற்கும் ஆதரவான ஆதாரமான சக்தியும் உலக உயிர்களின் ஆத்மா. உன் லீலைகளும் உன்னுடைய ஒவ்வொரு திருநாமமும் கிருஷ்ணன், கோவிந்தன், மாதவன், முகுந்தன், கேசவன், தாமோதரன், வாசுதேவன் உன் அளவற்ற அன்பையும் பக்தர்கள் பால் நீ கொண்ட அளப்பரிய கருணையையும் தெளிவாக உணர்த்துகின்றன இந்த மந்திரங்கள். உனது பேரே ஒரு மந்திரம்தான் கிருஷ்ணா. பிறப்பின் நோக்கத்தை புரிய வைத்து பக்தர்களின் துயரங்களை போக்கி அவர்களை தீமைகளிலிருந்து பாதுகாத்து நேர்வழியில் நடத்தி இறுதியில் மோட்சத்தை அருள்பவன் நீயே கிருஷ்ணா. நீயே குருவாகவும் நண்பனாகவும் தந்தையாகவும் அன்னை மற்றும் உள்ள உற்ற துணையாகவும் இருக்கின்றாய் கிருஷ்ணா. இந்த இரவின் அமைதியில் என் அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளை நான் நிதானமாக எண்ணி பார்க்கின்றேன். அறியாமல் செய்த தவறுகளை உணர்ந்து செய்த பிழைகளை, கோபத்தால் ஏற்பட்ட கடுமையான வார்த்தைகள், மனதில் எழுந்த அலைபாயும் எண்ணங்கள், சுயநலச் செயல்கள், இவை அனைத்தையும் உன்னுடைய கருணை நிரம்பிய திருவடிகளில் கண்ணீருடன் மனப்பூர்வமாகவும் சமர்ப்பிக்கின்றேன் கிருஷ்ணா. உன் அன்பும் மன்னி அன்பும் மன்னிக்கும் தன்மையும் மட்டுமே என் பிழைகளை பொறுத்து என் ஆத்மாவை அழுக்கிலிருந்து முற்றிலும் தூய்மைப்படுத்தும் என்பதை நான் ஆழமாக உணர்கின்றேன் கிருஷ்ணா. என் கர்ம வினைகளையும் எதிர்மறை சுமையையும் நீயே குறைத்தருள வேண்டும் கண்ணா. என் மனதில் குடிகொண்டிருக்கும் குழப்பங்கள், நாளைய பற்றிய கவலைகள், கடந்த காலங்கள் வருத்தங்கள், எதிர்காலத்தின் அறியாமை, எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகின்ற பயங்கள் அனைத்தையும் நீயே நீக்கி அருள வேண்டும் கிருஷ்ணா. என் மனதை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த நிம்மதியையும் தெளிவையும் எனக்கு புகுத்த வேண்டும் கண்ணா. உன் புல்லாங்குழல் இசையின் தெய்வீக இனிமையால் என் உள்ளத்தின் அஞ்ஞான இருளை நீக்கி ஞானத்தையும் அமைதியொளியையும் பாய்ச்ச வேண்டும் கிருஷ்ணா. நீயே என் எண்ணங்களை சீர்படுத்தி உன்னில் நிலைபெறச் செய்வாயாக கோபாலா. இந்த உலகில் வாழ்வில் நாங்கள் எதிர்நோக்கும் சவால்களை பகவத்கீதையின் ஞான போதனைகளின்படி எதிர்கொள்ளவும், நேர்மறையான எண்ணங்களுடன் ஆக்கபூர்வமான செயல்களுடனும் ஒவ்வொரு கணமும் வாழவும், என் கடமைகளை ஒரு பற்றற்ற பக்தியுடன் செவ்வனே செய்யவும் உன் அருள் எப்போதும் துணை நிற்க வேண்டும் கிருஷ்ணா. உறங்கும் இந்த நேரத்தில் என் உடல், மனம் மற்றும் ஆத்மா ஆகியவற்றை நீயே உன்னுடைய தெய்வீக காந்த சக்தியாலும் பாதுகாப்பு வட்டத்தினாலும் தாளும் காத்து நல்ல கனவுகளையும் ஆசிர்வதிக்கப்பட்ட புத்துணர்ச்சியுடனான விழிப்பையும் தந்துருள வேண்டும் கிருஷ்ணா. நீயே எனக்கு அனைத்துமாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி என் வாழ்வை உன் தெய்வீக நோக்கத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் கருணையே எங்களின் ஒரே அடைக்கலம், உன் நாமம் எங்களின் வலுவான காவல். இந்த இரவு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் உன் அளவற்ற அருள் நிழலில் வாழும் பக்தி பாக்கியத்தை எங்களுக்கு நீயே தந்தருள்வாய் கண்ணா. நாங்கள் உன் குழந்தைகள், உன்னுடைய அன்பான அரவணைப்பிலேயே என்றென்றும் வாழ்ந்து உன்னுடைய மகிமையை உணர்ந்து உன்னோடு ஒன்றிணையும் பெரும் பாக்கியத்தை அடைய விரும்புகின்றோம் கிருஷ்ணா. கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். கிருஷ்ணா பகவானே, நமது வாழ்வில் நடந்த அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவாய். ஆழ்ந்த அமைதியும் கண்ணனின் அருள் நிறைந்த உணர்வையும் தரும் என்று நம்பி ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்க வேண்டும். எமது அனைத்து பிரச்சனையும் இந்த உறங்கும் முன்னே, இந்த பதிவுடனே, இந்த உறங்கும் முன்னே இன்றுடனே எமக்கு அனைத்து பிரச்சனையும் நீங்க வேண்டும் கிருஷ்ணா. எமது அனைத்து பிரச்சனையும் நீங்கி நாளையிலிருந்து நமது பிரச்சனை எதுவும் இல்லாமல் நாம் சந்தோஷமான நாளாக, விடியலுடன் கூடிய மகிழ்ச்சியுடன் கூடிய நாளாக அமைய வேண்டும். நான் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் நாளையில் இருந்து கிருஷ்ணா. நாளையில் இருந்து எனது வாழ்க்கை மாற வேண்டும். நாம் எதை நினைத்தாலும் நடக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல், கடனோ இல்லாவற்றில் குடும்பத்தில் சண்டையோ சச்சரவோ ஏமாற்றமோ நிம்மதியின்மையோ எதுவும் இல்லாமல் எனது மனது அலைவாயும் அல் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் மன அமைதியடைந்து நிம்மதியுடன் உறங்கி நாளைய பொழுது நல்ல பொழுதாகவும் சிறந்த பொழுதாகவும் அமைய கிருஷ்ண பகவானே அருள் புரிவாயாக. கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே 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 ராமா கரே ராமா. நாளைய பொழுது நமக்கு நல்ல நாளாக அமைய இம்மந்திரத்தை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்றுடன் நமக்கு ஏற்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாகலும் சரி, எது நடக்காவிட்டிலும் சரி, நடக்க வேண்டும். இனி நாளையில் இருந்து நாம் நமக்கு ஏற்பட்டிருக்கும் மாற்றம் முன்னேற்றத்துக்கான வாழ்க்கையில் முன்னேறிச் செல்வதற்கான மாற்றமாக அமைய வேண்டும். நாம் எப்போதும் ஏழையாகவே இருக்க முடியாது. நாம் எப்போதும் பிரச்சனைக்குரியவர்களாகவே இருக்க முடியாது. குழப்பத்துடனேயே இருக்க முடியாது. எது என்னவாக இருந்தாலும் சரி, அதை கேட்டு இம்மந்திரத்தை சொல்லுங்கள். நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் சிறிது சிறிதாக மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணரலாம். அம்மந்திரத்தை நாம் அனைவரும் சொல்லலாம். சொல்லுங்களேன். கிருஷ்ண பகவானே, கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே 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 கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இன்னொருக்க சொல்லுகிறேன், வடிவாக என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள் உறங்கும் முன். கரே கிருஷ்ணா கரே கிருஷ்ணா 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 கரே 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 ராமா கரே ராமா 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 கரே கரே. இன்றுடன் நிம்மதியாக நான் உறங்கி நாளையிலிருந்து எமக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும். இதை ஒவ்வொரு நாளும் உறங்கும் முன் கேட்டு மந்திரத்தையும் சொல்லிவிட்டு உறங்குங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். என்னுடன் தொடர்ந்து இணைந்து வாருங்கள். இது Vasiragi Rakasiyam channel. சாப்பிட் பட்டின் வீடியோ கிளிக் கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து வாருங்கள். நாங்கள் கிருஷ்ணனின் புகழ், கிருஷ்ணனின் மந்திரங்கள், கிருஷ்ணனால் நமக்கு வாழ்வில் ஏற்பட போகும் அனைத்து பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்கள் பற்றியும் நாங்கள் இந்த பதிவில் இந்த சேனலில் பார்க்கலாம்.